Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பு ப்ளஸ் ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் 2 எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு எங்களுக்கு போதும். இதை வந்து நம்ம வாங்கி கடையிலிருந்தே வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடணுங்க. இதை வந்து நம்மளால் கட் பண்ண முடியாது, கரெக்டாக பீசஸ் போட முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாங்கள் வந்து இதை கொண்டு போய் கொடுத்து கடையிலேயே வந்து பீசஸ் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் போட்டு வாங்கிட்டு வந்துக்கணும். இதை பார்த்திங்கன்னா 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. இதுக்கு தேவையான மசால்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துக்கலாம். கொத்தமல்லி 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், துவரம்பருப்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை ஒரு வரமிளகாய், 3 பல்லு பூண்டு, ஒரு 5-6 பல்லு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மிளகும் மிளகாயும் நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கலாங்க. எங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். இந்த அளவு நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப காரம் கம்மியாக தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 வந்து தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி தவிர மிச்சம் இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா பச்சையாக நம்ம அப்படியே மிக்சியில் அடித்து பேஸ்ட் பண்ணிக்கணுங்க. மிக்சி ஜார் எடுத்து வச்சாச்சு, நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து பேக் பெயின் இருக்கிறவங்க, பொதுவாக லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா நிறைய பேக் பெயின்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து வீக்லி ஒரு 2 தடவை அல்லது 3 தடவை குடித்தோம் அப்படின்னாலே போன் வந்து நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும், உடம்புக்கு நல்ல ஒரு கால்சியத்தை வந்து இது கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த கால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 times நல்லா கழுவி எடுத்துக்கணும். கருக்கியிருக்காங்க இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு குக்கர் எடுத்து வச்சாச்சு. இப்போது அந்த கால் பீசஸை வந்து உள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம்லங்க, அந்த தக்காளியை வந்து டேரெக்டாக அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து உள்ளேயே நம்ம வந்து ஊற்றி நல்லா கலக்கி நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் 4 பேருக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். 4 டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி ஆட் பண்ணி இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். விசில் பார்த்திங்கன்னா 8 அல்லது 10 விசில் வரைக்குமே விடலாங்க. நிறைய விசில்ஸ் விட்டு நல்லா அதை வந்து வெந்து நல்லா எசன்ஸ் இறங்கி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எண்ணெய் மிதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து அதோட சத்துக்களெல்லாம் நல்லா நமக்கு அதில் அந்த தண்ணியில் வந்து நிறைய கிடைக்கும் அந்த சூப்பில். இப்போ வந்து 4 டம்ளர் அளவுக்கு நான் அளந்து தான் வச்சுருந்தேன், அதுதான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நான் க்ளோஸ் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்ஸ் லேடிஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டீஸ் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா போன்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தியாக இருக்கும், ஆக்டிவாக இருப்பாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி இது வந்து காலுங்கிறனால கொஞ்சம் வேக்காடு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக தான், அதிகமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிங்க அப்படின்னாலும் அது ஒரு ஸ்மெல் வரும். லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இந்த ஆட்டுக்கால் சூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நைட் டைமில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து ஒரு 7-8 விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா இதை எடுத்து வச்சு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மார்னிங் இப்போ மூடி போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நைட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 7-8 விசில் விட்டு நான் எடுத்து வச்சுட்டு தூங்க போயாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விசில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் அப்பப்போ இது பண்ணி கரண்டி வச்சு இது பண்ணுவேங்க. எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவை விசில் வரும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த தண்ணி வந்து வெளியில் லீக் ஆயிரும். அந்த மாதிரி லீக் ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் எசன்ஸ் எல்லாம் வெளியில் போயிடும். அப்படிங்கிறதுக்காக ஒரு தடவை வரும்போது தண்ணி வந்துச்சுங்களா, அதனால தான் விடிச்சு க்ளோஸ் பண்ணேன். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிட்டு தூங்குறதுக்கு. மறுநாள் மார்னிங் பார்த்திங்கன்னா அதை எடுத்து ஒரு விசில் விட்டேன், அவ்வளோதான். ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. விசில் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். சூப்பு சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாருமே வந்து கம்பல்சரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. அம்மாவுக்கு வந்து மூட்டு வலி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால எப்போவுமே மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் அதிகமாக இந்த ஆட்டுக்கால் சூப்பு வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் மட்டும் அவங்கவுங்க தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்கிற அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா உப்பும் சரி காரமும் சரி ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அளவான காரம் தான் நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இப்போ நம்ம எங்கள் 4 பேர்த்துக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் லைட்டாக கொத்தமல்லி லீஃப் ஆட் பண்ணி நம்ம சூப்பராக காலையில் வெறும் வயிற்றுல இது குடித்தோம்னா செம்மையாக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்கால் இருக்குது இல்லைங்களா, அந்த சூப்புலேருந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த காலில் வந்து எப்படி நம்ம பாயா பண்ணுறது, வறுவல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. சூப்பை குடிச்சிடலாம். குடிச்சிட்டு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்கால் எடுத்து வச்சுருக்கோம்ல சூப்புலேருந்து, அதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறோம். வதக்குனதுக்கப்புறமா அந்த கால் இருக்குது இல்லைங்களா, அந்த குக்கரில் இருந்தது அதை அப்படியே டேரெக்டாக நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் மசால் பொடி, நம்ம என்ன மசாலா நம்ம விரும்புகிறோமோ அதை ஆட் பண்ணிக்கலாங்க. கறி மசால் பொடி ஆட் பண்ணாலும் செம்மையாக இருக்கும். நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நம்ம சகோதரி ஃபுட்டில் பார்த்திங்கன்னா வர மட்டன் மசாலா, அந்த மட்டன் மசாலா தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து நம்மளோட மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்குது. செம்மையாக இருந்துச்சு. இந்த மசாலா தேவைப்படுறவங்க ஆல்ரெடி நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளோட மசாலாவில் பார்த்திங்கன்னா இந்த மட்டன் மசாலா இதில் ஆட் பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்ட் வந்துடுச்சு. செம்மையாக இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிச்சிச்சு. Okay friends, tata, bye bye.